Guru Sukran life astrology.
உலகத்துல நமக்கு தெரியாத எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. அதுல ஆன்மீகம், jodhidam, ஆலயம், வாழ்வியல், இதுல இருந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை இப்போ தெரிஞ்சுக்கலாமா?
gurusukran நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்ம எல்லோருமே ரொம்ப அழகான ஒரு ஆன்மீக வரிவை கேள்விப்பட்டிருப்போம், அன்பே சிவம் அப்படின்னு. ஏன் அப்படி சொன்னோம்னா, அன்பு எந்த இடத்தில் இருக்கிறதோ அந்த இடத்தில் இறைவனினுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனாலதான். நம்ம ஒரு ஒரு சாதாரண உயிர்களிடத்திலே கூட காட்டுகிற அன்பு கூட ஒரு வகையான பக்தி அப்படிங்கிறத ஒரே ஒரு வரியில ரொம்ப அழகா சொல்லியிருந்தாங்க. இதை ஒரு பாட்டு கூட ரொம்ப அழகா சொல்லியிருக்கு நாலு வரிகள்ல. அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே அப்படின்னு. இறைவனை வணங்குவதற்கு கூட மனதில் உள்ளத்திலே தூய்மையான அன்புதான் இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னாங்க. அதனாலதான் கண்ணப்ப நாயனார் கூட சிவபெருமானை பார்க்கிற போது சிவனுக்கு தான் மூணாவது கண்ணா நெற்றிக்கண் இருக்கிறதே அப்படின்னு எல்லாம் யோசிக்காம சிவனினுடைய கண்ணி கண்ணில் இருந்து வருகிற ரத்தத்தை பார்த்த உடனே சிவனுக்கு தன்னுடைய கண்ணை எடுத்து வைக்க வேண்டும். இறைவனுக்கு ஆயிரம் கண் இருக்கு, இறைவனுக்கு ஒரு கண் கிடைக்காதான்லாம் யோசிக்காம தன்னுடைய கண்ணை எடுத்து இறைவனுக்கு வைத்தார் என்று சொன்னால் இறைவனின் மேல் தன்மேல் இருக்கிற சுயநலங்களை எல்லாம் கடந்து கண்ணில்லாமல் நான் எப்படி வாழ்வேன் என்கிற எண்ணங்களை எல்லாம் கடந்து உண்மையான அன்பு இறைவனின் மேல் இருந்த ஒரே காரணத்தினால் தான் கண்ணப்ப நாயனாரால் இந்த கண்ணை எடுத்து இறைவனுக்கு கொடுக்க முடிந்தது. இப்படி நாம் இறைவனை வழிபடுகிறோமோ இல்லையோ, உண்மையான அன்போடு நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் அன்பை மட்டுமே வைத்துக் கொண்டு இருந்தால் கூட இறைவனினுடைய அருள் முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்பதைத்தான் இந்த ஒற்றை வரியான அன்பே சிவம் என்பது நமக்கு போதிக்கிறது. இறைவனை வழிபட்டால் கூட அது என்ன பலன் இருக்க முடியும் என்கிற கேள்வியை கேட்பதாகத்தான் இந்த வரியை பார்க்க முடிகிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு gurusukran யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. gurusukran ஃபேஸ்புக் பேஜை லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
திருமணம், குழந்தையின்மை, கடன், தொழில், காதல், அதோடு வேலை, உடல்நிலை, சொத்து, உங்க லைஃப்ல எந்த பிரச்சனையா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. அங்க இருக்கும் பதினஞ்சு வருட அனுபவமிக்க ஜோதிடர்கள் உங்க ஜாதகத்தை டிகிரி சுத்தமா கணிச்சு உங்க நேரம், ஜாதக பலன்கள், உங்க பிரச்சனைகள் தீர பரிகாரங்கள் என்னன்னு எல்லாத்தையும் விளக்கமா போன்லயே சொல்லுவாங்க. உங்க பிரச்சனை எதுவா இருந்தாலும் உடனே குரு சுக்ரனுக்கு கால் பண்ணுங்க. இல்ல gurusukran வெப்சைட்டை விசிட் பண்ணுங்க.
Guru Sukran life astrology.